என்ன சேத்த மச குடிச்சு பொட்டி நல்லா ரோட்டில் விழுந்து படுத்து கிடக்கீங்க, நான் பார்க்க முடியுமா?
ஏய் யாரு யார்? ஏய் போடி, போ, நீ போ, நீ வாடா, நீ போ, கிளம்பு கிளம்பு போ
நீ எப்படியும் போய் தொலை போ.
போ.
என்னால தப்பா நீ குளிச்ச, நான் குளிப்பாட்டி விட்டு நான் போயிடுறேன். இனிமே நீ யாரும் நான் யாரும், நீனு என்னை தேடி வர, நானும் தேடி வர மாட்டேன்.
ஓகே Okay okay done.
நீ யாரும் நான் யாரும். வா.
டேய் கையை பிடிக்காத, போ, நீ முன்ன போ.
என்ன ஏன் கையை பிடிக்கலாம், நம்ம முத்தம் தான் கொடுக்கக்கூடாது.
ஆ ஓ சரி.
வாங்க. இப்போ என்ன இப்படி தள்ளாடுங்க வடிவேலு மாதிரி
தள்ளாடு யாரு?
நீங்க?
இங்கே பாரு,
அண்ணா
என்னை கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு குளிக்கிறேன்.
அதுதாப்பா நான் சொல்லுல, கேளுப்பா ஒரு நிமிஷம்.
இங்கே பாரு. ஆ
இப்ப குளிக்க போற நீ, நான் உன்னை குளிப்பாட்டி விட்டு நான் போயிடுவேன், காலை தெரியலன்னு.
ஏய் குளிக்க போகிறேன்னா பக்கத்தில் மட்டும் தான் நிற்கணும், வேறு எது?
அதுதான்ப்பா நான் பக்கத்துல உன்னை துணைக்கு தப்பா நான் நிற்கிறேன்.
இங்கே பாரு. ஆ எங்கள் வீட்டில் கொண்டு என்னை எங்கள் கொண்டு எங்கள் வீட்டில் விட்டுட்டு குளிக்கிற இடத்த காமிச்சிட்டு அதோட சரி, கையை பிடிக்கிறது அதை பிடிக்கிறது இதோட எல்லாம் மறந்துடணும்.
கேளு ஒரு நிமிஷம். போட நான் உனக்கு நான் போய் தொலைஞ்சிடம்பா, நான் போயிடுவேன்.
போய் தொலை, போ, போய் தொலை, நல்லபடியாக தொலை.
ம்
எங்கேயோ போ, எக்கடா கேட்டு போ.
இங்கே உட்காருங்க,
எங்க? இங்கேயா? சரி.
இந்த ட்ரெஸ்ஸை வச்சுக்கோங்க.
எந்த ட்ரெஸ்ஸு?
இந்த உங்கள் ட்ரெஸ்ஸு.
யார் ட்ரெஸ்ஸு? என் ட்ரெஸ்ஸா இது?
ம்
ஓன் ட்ரெஸ் இல்லையே.
ஏன் ட்ரெஸ் இல்லை, உங்கள் ட்ரெஸ்ஸு.
ஆ ஆ சரி கொண்டா. ஏய்
கூடாது,
ஏய் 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 ஏய்
என்னால் தான் நினச்சிங்க. போதும் தெரியும்,
ஏய்
நினச்சிக்கோங்க.
ஏய் யாரு? போ. வாடி வாடி,
என்னால் தானே ஆகுது.
விட்டு போயிரு, இனிமே வந்துடாத.
நான் எப்போ நான் ஒன்று வரேன்,
என்னை விட்டு போயிரு, இனிமே வந்துடாத, எப்பயுமே வந்துடாத. உங்க அம்மாவோட உங்க அப்பா அம்மா ஃபேமிலியோட நல்லா இரு. நீ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும். நீ உங்க அப்பா அம்மாவோட நல்லா சந்தோஷமா இருக்கணும். சொன்னா போயிட்டு வா.
என்னைத்தான் போக சொல்லிட்டீங்களே, நான் எப்படி போனால் உங்களுக்கு என்ன?
நீ அப்படி நினைக்க மாட்டோம், ஏன்னா உன்னை ஒரு நல்ல தோழியா நினைக்கிறேன்.
எப்படி
அதனால தான் சொல்கிறேன், நீ எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
என்ன தோழியா என்ன நினைக்கிறீங்க?
எட்டி போ. ஏய் நீ சோப்பு போட, ஏய் நீ சோப்பு போடக்கூடாது.
சோப் போட மாட்டேன், சும்மா சும்மா இங்கே நான் போடக்கூடாதா? உரிமை இல்லையா?
ஏய் உனக்கு உரிமை கிடையாது. ஏய் போ, நீ என் மேலே சோப்பு போடாத.
ஏற்கனவே தேய்ச்சிட்டு
நீ தேய்க்க வேணாம், நீ கிளம்பு. நீ சோப்பு. ஏய் ஏய் என் பாட்டி வர சொல்லு, நீ போ.
அப்பதான் அழுக்கு போகும்.
நீ உங்க அம்மா இடத்துல போற சொன்ன, போ, உன் வீட்டுக்கு போ.
என்ன சேத்த மச குடிச்சு பொட்டி நல்லா ரோட்டில் விழுந்து படுத்து கிடக்கீங்க, நான் பார்க்க முடியுமா?
ஏய் யாரு யார்? ஏய் நீ தேய்க்காத, என்ன நீ தொடறதுக்கு உனக்கு உரிமை கிடையாது, புரியுதா?
என்ன
ஏய் போடி.
போது போ போ, நீ போ, நீ வாடா, நீ போ, கிளம்பு கிளம்பு போ.
நீ எப்படியும் போய் தொலை போ.
போ. நானே குளிப்பேன்.